அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ரெண்டு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், முதல்ல இதை கேளுங்க.
தோழதான். ஆனா தனி மனிதனுடைய பிரச்சனைக்கு வளசரவாக்க காவல்துறை எப்படி சொல்லிட்டு கூப்பிடும் போது, என் உலகமார்ந்த சொந்தங்களே, என்ன காவல்துறைக்கு அழைக்கிறார்கள், தனியா போ பயமா இருக்குன்னு யாரும் நாங்க கூப்பிடலையே.
இவ இது பேசுகிறது யாருன்னா டிவிகே சேர்ந்த ஆனந்த் அஜித் அப்படிங்கிற ஒரு நபர். ஒரு டிவி நிகழ்ச்சியில் விவாதம் நடக்குது. அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி இருக்கார், இவனும் இருக்கான். அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி வந்து இவனை போட்டு பொழந்துடுறாரு, அதாவது விஜயை போட்டு பொழந்துடுறாரு. நாற்பத்தொரு பேர் இறந்தது காரணம் விஜய் தான். அப்போ போய் கூட பார்க்காம இவர் வந்து ஓடி போனால் ஓடுகாலி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இப்போ அதுக்கு தானே விமர்சனம் வைக்கணும், பதில் வந்து இவன் சொல்லணும்ல. இவன் அதை சொல்லாமல் விஜயலட்சுமி கிட்ட போயிட்டான். தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து போயிடுவான். அந்த vijayalakshmi seeman அவர்கள் கேஸே முடிஞ்சிருச்சு. அது கோர்ட்டு அந்த நாகரத்னாமாவே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே வந்து பொது வெளியில் பேசக்கூடாது. ஏன்னா இவர் கட்சியோட தலைவர், இவர் கல்யாணம் பண்ணி பாஞ்சு வருஷமாக குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இவங்களும் வேறு வேறு ஆண்களோட வந்து இவங்களும் இது பண்ணிட்டாங்க. அப்போ ரெண்டு பேர் லிவிங் டுகெதரில் ஒரு காலகட்டத்தில் இருந்துருக்காங்க, பிரிஞ்சுட்டாங்க. அதை வச்சு இது அரசியல் பழிவாங்குற நடவடிக்கை அது நடந்துகிட்டு இருக்குது, இதுக்கு மேலே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டே சொன்னதுக்கப்புறமும் ஒரு மேடையில் ஏறி நெஞ்சை நிமித்திக்கிட்டு இவங்க தலைவனை கேள்வி கேட்குறான். அது அரசியல் கேள்வி தானேங்க, விஜயுடைய தனிப்பட்ட வாழ்க்கை கேட்கல. அதே மேடையில் இடும்பாவன கார்த்தி என்ன இருந்துக்கிட்டு விஜய் வந்து திரிஷாவோட வந்து கோவா பயணம் போனாராமே, அப்போ கோவா பயணம் எத்தனை நாள் போனார், அங்கே போய் விஜய் வந்து என்ன வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி கேட்கல. அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போகிறதும் இல்லை. ஆனால் இந்த இடத்துல அண்ணன் அரசியல் ரீதியாக ஒரு கேள்வி வச்சா இந்த நாய் என்ன சொல்லுது, சீமான் வந்து அந்த வளசரவ கேவலத்துக்கு போகக்குள்ள கை கட்டி வந்து வீடியோ போட்டார். அந்த வீடியோ காட்டுறா, நீ ஒரு விஜயலட்சுமி அந்த இதுக்கு போகக்குள்ள சீமானை போட்டால் நீ போ வீடியோ காட்டுறா கேனப்பையில் அப்படிலாம் சொல்லவே இல்லை. அண்ணனை பழி வாங்குறதுக்காக வாண்டடாக விஜயலட்சுமி கூப்பிட்டு வந்து அதுவரை இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, ஏழு முறை கல்கலைப்பு அப்படிங்கிறது இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, நடப்பு கிடக்க முடியாத ஒரு சாத்தியமே இல்லை. அண்ணனை எப்படியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கேஸை போட்டு அண்ணன் பேரை கெடுக்கணும்னு திமுக அவ்வளோ வேலை பார்க்குறான். சின்னத்தை வந்து முடக்கணும்னு அது ஒரு தனி கான்செப்ட். இது வந்து அண்ணனை எப்படியாவது முடக்கணும் அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டு விஜயலட்சுமி படத்தை கொடுத்து கூட்டிகிட்டு வருது. திராவிட கூட்டம், அது ஊருக்கே தெரியும். அப்போ அதை எடுத்து வச்சுக்கிட்டு சீமான வளசரவாக கையெட்டினார். எங்கடா கையெட்டினார்? தம்பிகள்லாம் போனாங்கன்னா நாங்கள் தன்னிச்சையாக போனோம், எங்கள் தலைவருக்காக நாங்கள் உயிரை கூட கொடுக்க தொண்டர்கள் இருக்காங்க, போகிறாங்க. இது ஏதோ பெரிய ஏதோ இது மாதிரி இதை சொன்னால் என்னென்னா, இதை சொல்லிட்டோம்ல, இதை சொன்னால் அவ்வளோதான் மட்டுப்பட்டு போயிடும். நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு காரணம் விஜய் அப்படிங்கிறது இந்த விஷயத்தை சொன்னால் மட்டுப்பட்டு போயிருமா? சீமான் வந்து வளசரத்தில் போய் கை கட்டி நின்னார் அப்படின்னு, கை கட்டி எங்கடா நின்னார் விஜய் மாதிரியா? இப்போ பாருங்கள் இந்த படத்தை, ரெண்டு கண்ணத்துலையும் அடி வாங்கிட்டு வீங்கி போய் கிடக்குது. சிபிஐட்ட விஜய் வந்து வாங்கி கட்டிக்கிட்டாரு. ஏன்னா சிபிஐ கேட்குற ஒரு ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல பதில் சொல்லவே முடியாது. நீ ஏன் லேட்டாக வந்த, ஏழு மணிக்கு ஏன் வந்த, இரவு நேரம் ஷூட்டிங் நடந்துச்சா, போலீஸ் சொல்லியே நீ மீறி போயிருக்கியா அப்படிங்கிற அந்த கேள்வி விஜயால் பதில் சொல்லவே முடியாது. விஜய் கண்டிப்பாக உள்ளே தூக்கி வச்சு விஜயோட டவுசரை போலீஸ் கழட்டுவாங்க, சிபிஐ கழட்டுவாங்க. அப்போது இவனுக்கு என்னென்னா அது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை. இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்க. சீமான் அரசியல் களத்தில் எப்படி இருக்கார் அவ்வளோதான். சீமான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி எப்படி வேணா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த பத்து வருஷத்தில் ஏதாவது அவர் இந்த மாதிரி தப்பு பண்ணாருன்னா கேட்கலாம். அது அவர் டைரக்டராக இருந்தப்போ ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, அது ஒரு பிரச்சனையாச்சு அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்ச விஷயத்தை வச்சுக்கிட்டு என்னென்னா அந்த மேடையில் இப்படி இந்த விஷயத்தை பற்றி வீர ஆவேசமாக பேசிட்டா அப்படியே கூனி குருவி போயிடுவாங்க அப்படின்னு. அடுத்து இதை விட கேவலமாக ஒன்று பேசினா, இப்போ இதை பேசினதுக்கப்புறம் நம்ம பதிலுக்கு பேசி தான் ஆகணும். யாரை பற்றினா விஜயோட மனைவியை பற்றி.
இவ்வளவு இடத்துல வீரனாய் இருந்த சீமான் ஏ சுட்டு பயிற்சி எடுத்தாரு. போர் நடக்கும்போது எங்க இருந்தாரு? பயிற்சி எதுக்கு எடுக்கிறது? போறப்ப
இப்போது இந்த பேச்சு இருக்குல்ல, இது வந்து கேவலத்தோட உச்சம். இப்போது சீமான் வந்து பயிற்சி எடுத்தார்ல, அந்த இதில் செவன்ட்டி ஃபோரில் பயிற்சி எடுத்தார்ல, அப்போ போர் நடக்கும்போது சீமான் எங்கே இருந்தார்? இதான் இப்போது இது நான் பதிலுக்கு விஜய் வந்து அந்த போர் நடக்கும்போது விஜய் எங்கே இருந்தார், யார் கூட இருந்தார், யார் கூட வந்து இது பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டால் எவ்வளோ கொச்சையாக இருக்குமோ அதே மாதிரி தான் இவன் வந்து கேட்குறான். ஏன்னா விஜயலட்சுமி ஒரு குற்றச்சாட்டு வச்சு இல்லையா, சீமான் வந்து என் கூட தான் இருந்தாருன்னு சொல்லி அதுக்கு வந்து கொண்டு வரானா. டே இதெல்லாம் பூச்சப்பு இல்லாத ஒரு அந்த விவாதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த மேடை எதுக்கான மேடை? சீமான பர்சனல் லைஃப் பற்றி பேசுகிற மேடையா? அது கிடையாது. ஆனால் என்னென்னா அதான் பேசி ஆகணும். ஏன்னா அவன்கிட்ட கண்டென்ட் இல்லை. இப்போ பதிலுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தை கேட்க போகிறோம், அதுக்கு இவன் முடிஞ்சால் பதில் சொல்லிட்டோம். சீமான கல்யாணம் ஆகி பாஞ்சு வருஷம் ஆச்சு. அவர் ஒரு மனைவியோடு வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு கல்யாணம் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. சரியா? விஜய் அதே மாதிரி கல்யாணம் பண்ணான்ல, ஏன் விஜயோட மனைவி வந்து இப்போது லண்டனில் இருக்காங்க, விஜயோடைய லண்டன் சிட்டிசனாக மாறிட்டாங்க, விஜயோட இல்லை, ஏன் அப்படி இருக்காங்க? அதுக்கு பதில் சொல்லு. தன்னுடைய மனைவி வச்சே வாழ முடியாதவரா விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. தன்னோட அப்பா இருக்கார், அப்பா வந்து மதிக்கிறது இல்லை, அப்பா வந்து அவரை கழுவி கழுவி ஊற்றிருக்காரு, அப்பா மேலே வழக்கு போட்டால் ஒரு கேவலமான பிறவி தான் விஜய். யாராவது சொந்த அப்பா மேலேயே என் பேரை பயன்படுத்தாதீங்க, விஜய் அப்போ அப்பா இல்லைன்னா விஜய் இல்லை போடுவாங்களான்னா போட மாட்டாங்க. அப்போ அப்படியா போட்ட ஒருத்தன் மனைவி வச்சு வாழ முடியாத ஒருத்தர், இன்னும் சொல்ல போனால் கோவா கூட, கோவா இப்போ யார் கூட போனார் அப்படிங்கிறது தெரியுது, எல்லா நியூஸ்லாம் வந்துருச்சு, திரிஷா கூட போனார் அப்படின்னு சொல்லி. இப்போது ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு திரிஷா கூட என்ன வேலை, திரிஷா கூட படம் நடிக்க போனாரா அப்படிங்கிற அந்த கே நான் அப்படி தாங்க நினைப்பேன். இவங்க ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க, நம்ம ஏதாவது தப்பாக சொல்லணும். திரிஷா கூட படம் நடிக்க கூட போவார், கீர்த்தி சுரேஷோட படம் நடிக்க கூட போவார், ஆனால் ஏன் போனார் அப்படின்னு நீ தான் சொல்லணும். ஒரு வேளை வந்து மூழ்கி முத்தெடுக்க போனாரா, நீ அதான் சொல்ல வர முத்தடிக்க போனார். நம்ம பர்சனலை பற்றி பேசுகிறதே இல்லை, அரசியல் தான் விமர்சனம். ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா சிக்கிக்கிட்டாங்க, சிபிஐட்ட நல்லா சிக்கிக்கிட்டாங்க. இவங்க என்னென்ன உருட்டி பார்த்தாலும் சரி, நம்ம நாம் தமிழர் கட்சி வாயை அடைக்க முடியலை. இப்போ திமுக காரனா விலை கொடுத்து வாங்கிடலாம், திமுக ஃபுல்லாக சப்போர்ட்டு தான். ஏன்னா ஸ்டாலின் அவர்களே வந்து சப்போர்ட் பண்ணுறாரு இந்த ஜனநாயகன் படத்துக்கு, அப்போ சப்போர்ட்டு எல்லாம் சப்போர்ட்டு. அதே மாதிரி பாஜக வந்து சப்போர்ட்டு, அதிமுக சப்போர்ட்டு. இந்த கரூர் விவாதத்தில் இவர் மேலே வந்து தப்பு இல்லைங்க, விஜய் மேலே தப்பு இல்லைங்க அப்படின்னு நம்ம மட்டும்தான் மக்கள் மன்றத்தில் விஜய் வந்து அம்பலப்படுத்திகிட்டே இருக்கோம். இவர் தாங்க முதல் குற்றவாளி, எல்லா வேலையும் பார்த்தா இவர் தாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பதில் சொல்ல முடியலை. ஒரு ஒரு மேடையிலையும் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், என்னை போன்ற பல நாம் தமிழர் கட்சிக்காரங்க போட்டு பொழக்கிறனால, உண்மையை போட்டு சொல்கிறனால இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அப்போ பயம் வந்தால் என்ன பண்ணுவானுங்க, இப்படி தான் கதறுவானுங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜயகாந்தை அப்படி சொன்னார், இன்னும் அப்புறம் எம்ஜிஆரே அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், பெரியாரே அப்படி சொன்னார், இப்படி பேசினார், அப்புறம் வந்து முருகனை அப்படி சொன்னார், இப்போ முருகனை இப்படி சொன்னார், விநாயகரை இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், அவ்வளோதான். இதானே பேச முடியும். அதான் அந்த தற்கொலை லைட் வந்து போட்டு வச்சுருக்கான். அது வந்து ஒரு மூணு பாட்டாக போட்டிருக்கான். சீமான் வந்து அப்போ இப்படி பேசினார், இப்போ அது எல்லாத்துக்குமே காரணம் இருக்குது. இப்போ இலை மலர்ந்தால் அப்படி சீமான் சொன்னார்ல, ஏன் சீமான் சொன்னார், அப்படி சொன்னவர் தான் அப்படி அவங்க வந்து ஜெய ஜெயலலிதா வந்து என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பானுங்க. டே அப்போ நாம் தமிழர் கட்சியே இல்லைடா, அவர் வந்து ஒரு டைரக்டராக இருந்தார், அங்கே அவ்வளோ பெரிய ஒரு கொடுமை நடக்குது, அதுக்கு எதிராக பேசினார். அப்போது அதிமுக அரசு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து, இல்லை ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க, இந்த மாதிரி நான் ஆட்சிக்கு வந்தால் பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அழுத்தம் கொடுத்து அந்த போரை நிப்பாட்டுவேன், நான் வந்தால் இலங்கைக்கு தனி நாடு இது பண்ணி கொடுப்பேன்னு அவங்க சொன்ன காரணத்தினால தற்காலிகமாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கிது. இவர் ஒன்றும் அப்போ பெரிய அரசு சீமான் நாம் தமிழர் கட்சி பெரிய கட்சி, இந்த மாதிரி கட்சியாக இருந்துச்சுன்னா நடக்கிறதே வேறு. அப்போ சீமான் ஒருத்தர் இல்லை, கட்சி இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ அப்போ சொன்ன வார்த்தைக்கு இப்போ வந்துட்டு அது சுச்சுவேஷனை பொறுத்து மாறும். இப்போ விஜய் மாதிரி ஜெயலலிதா முன்னாடி இப்படி போய் உனக்கு கையட்டிக்கலே, அம்மா எங்களுடைய படத்தை ரிலீஸ் பண்ணி விடுங்கம்மா, தலைவாத லீடுன்னு போட்டதுக்கு என்னைய போட்டு பொழக்கிறீங்க, இப்படி போய் ஒன்று கையட்டி நிற்கலையே, எங்கள் படம் ரிலீஸ் ஆகலை நிற்கலையே. அங்கே மக்கள் கொத்து கொத்து அதாங்க, அங்கே மக்கள் கொத்து கொத்தா இது பண்ணும்போது இவங்க எங்கே பண்ணிட்டுருந்தாங்கன்னா பால்வாடி பசங்க இவங்க சொன்னாங்கல்ல அந்த முதல்ல அந்த மாதிரி வேலையை தான் விஜய் பண்ணிருந்தார். யாரு கூட எல்லாம் டான்ஸ் ஆடணுமோ அவங்க கூட டான்ஸ் ஆட, டாடி மம்மி வீட்டில் இல்லை தடை போட யாரும் இல்லைன்னு பாட்டு போய் டான்ஸ் ஆடினாரு கும்பலுக்கு. ஆனால் சீமான் பண்ண தியாகம் தெரியுமா? சீமான் இந்த இனத்துக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் எவ்வளோ தூரம் தியாகம் பண்ணிட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு இவ்வளோ பெரிய ஒரு ரெவல்யூஷனை பண்ணியிருக்காரு தமிழ் தேசியத்துக்கு. அது தெரியுமா? தெரியாது. இவனுக்கு யாருன்னா நடிகர் விஜய் தான் தலைவர். அந்த நடிகர் விஜய் என்ன பண்ணுவார்? நாற்பத்தோரு பேரை போட்டு தள்ளுவார், போட்டு தள்ள காரணமாக இருப்பார். அப்போ அதை வந்து நாம் தமிழர் கட்சி சொல்கிற டாக்ஸிஸை வந்து சமாளிக்க முடியாமல் எவ்வளோ கொச்சையான விமர்சனம் மேடையில் வந்து வைக்கிறான். அது இப்படி நெஞ்சை நிமித்திக்கிறான் அந்த ஆனந்த் அபிஜித் அப்படிங்கிறவன். அதான்டா என்னால் வந்து தாங்க முடியல. கோர்ட்டே அந்த கேஸை தூக்கி குப்பையில் போட்டதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து பேசுகிறான்னா இவன் எவ்வளோ பெரிய அதை என்ன ஏன் பேசுகிறாங்கன்னா இதை சொன்னால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படியே தளர்ந்துருவான். அதை பார்க்கும்போது அப்படியே நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பே அவன் அப்படி பேசும்போது தனி மனிதர் விஷயத்துக்காக சீமான் கைகட்டி வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வந்து எல்லாத்தையும் வர சொன்னார் அப்படின்னு சொல்லி அவன் இப்படி பேசக்குள்ள நம்மளுக்கு பதில் சொல்ல முடியாமல் போயிருமா. எங்களுக்கு ஏன்டா அந்த பிரச்சனை, எங்களுக்கு ஏன்டா பதில் சொல்ல முடியாமல் போகுது கிறுக்கு பயலே. ஏன்னா அந்த விஷயத்தை நான் எப்போ இருந்து பேசிட்டு வரோம், எத்தனை வருஷமாக பேசிட்டு வரோம், இதோட பின்னணியில் யார் இருக்கா? சீமானை வந்து கைகட்டி எங்கடா நின்னாரு? சீமானை கைகட்டி நிற்கலை. அவரை வீழ்த்துறதுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வீழ்த்துறதுக்கு ஒரு கும்பல் வேலை பார்த்து அப்படி ஒரு பொய் வழக்கை வந்து அவர் மேலே போடுறாங்க. அந்த பொய் வழக்குலேருந்து எங்கள் அண்ணன் மீண்டு வந்து சிங்கமாக நிற்கிறாரா. ஆனால் உங்கள் அண்ணன் என்ன பண்ணுறார் விஜய், ஒரு வழக்குக்கே தடுமாறி ஓடி போய் ஓடுகாலி நாற்பத்தோரு பேர் இந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னா ஓடி போவானா எவனாவது ஒருத்தன். எல்லா யாரை வேணால் எடுத்துங்க, ஸ்டாலின் மேலே நம்மளுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி யாராவது இறந்துட்டாங்கன்னா அவர் போவார். அட்லீஸ்ட் போகலனாலும் யாரும் அவங்க கட்சிக்காரங்களை தாட்டி விடுவார். இதே வந்து நடந்துச்சு அங்கே கள்ளக்குறிச்சியில், அவங்க கட்சியை சேர்ந்தவங்களாவது போனாங்க. ஆனால் இப்போ அது கூட போகல, கட்சியை சேர்ந்த எல்லாம் தலைமுறை விடா, நீங்களாம் பேசலாமா? அப்போது இதை பேசிட்டு இப்போ நெஞ்ச நிமித்தி பேச நம்ம வந்து கூனி குருவி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சி இவங்க பேசுகிறானுங்க. டேய் பிஸ்கோத்து, ஆல்ரெடி வந்து திமுககாரங்க பேசி அவதூறு முடிஞ்சுச்சு, நீ என்ன ரெண்டு தடவை பேசுவான், இன்னும் ரெண்டு தடவை பேசிட்டு ரெண்டு மேடையில் நம்மள்ட்ட திருப்பி அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி செருப்படி கொடுத்துட்டாங்கன்னா திருப்பி வாயை முடிக்குவான். எப்படி இந்த முஸ்தபா போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி திருப்பி இவனே போட்டு ரெண்டு பொல பொழத்தா இவனும் வாயை மூடிக்கிட்டு அட்ரஸ் எல்லாம் போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.